வணக்கம்மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா போதமலையில் தான் நம்ம இருக்கிறோம்.
ம்.
பாதை எந்த பக்கம் இருக்கு?
ஆ, போலாம். இந்த ராசிபுரத்துக்கு பக்கத்திலே இருக்கு. நடந்து வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஃபால்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் நம்பி ஃபேமிலியோட இந்த பக்கம் வந்துடாதீங்க. பாத்தீங்களா இடம் எப்படி இருக்குன்னு? இங்கே பாருங்க, இப்படிதான் போக வேண்டியதெல்லாம் இருக்கும். நீங்க வாக்குற சௌகரியத்துக்கு எல்லாத்தையும் கூப்பிட்டு வந்துடாதீங்க. இங்க பாருங்க, இப்படிதான் போகணும். இங்க இந்த பக்கம் மண்ணு சரிஞ்சிருக்கு, அதுல பூந்து போய்க்கலாம். அதுல அந்த வழியா ஒரு வழி இருக்கு. இந்த சைடுல நடந்து போக ஒரு வழி இருக்குன்னா மண்ணு சரிஞ்சனால தண்ணி வந்துட்டு இருக்கனால போக முடியாது. பாருங்க, இதுவும் இதாகி போச்சு, செடி வந்துடுச்சு.